சந்தோஷமான ஒரு ஈவினிங் இன்னைக்கு. என்னன்னா சந்தோஷமான நாள்னே சொல்லிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறமா இந்த இடத்துல, இந்த மண்ணில், இந்த கும்பேஸ்வரம் கோயில் வாசல்ல வர முடிஞ்சதுல, அதுவும் இந்த மாதிரி நீங்க கொடுக்குற அந்த மாதிரி ஒரு welcome அந்த எல்லாருக்கும். நான் யாரெல்லாம் சொல்லணும் தெரியல, ஸ்ரீதர் சார் சொல்லணுமா, ட்ரஸ்டி அவங்க யாரை சொல்ல எனக்கு தெரியலைங்க. என்னன்னா எனக்கு அம்மா சொந்த ஊர் கும்பகோணம் கிடையாதுங்க, பக்கத்தில் அம்மங்குடி பக்கத்தில் சிறுகுடிங்கிற கிராமம். அங்கே தான் அப்போ சின்ன வயசுல நாங்கள் சிறுகுடியிலேருந்து பஸ் ஏறி ஒரு சினிமா பார்க்கணுன்னா கூட கொட்டகை அன்றைக்கி கும்பகோணத்தில் தான் நல்ல இது, அதுதான் இங்கே தான் வருவோம். சின்ன வயசில் சாயந்தரம் வந்து மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கும்பேஸ்வரம் கோயில் வாசலில் வந்து நான் இப்போ அந்த தெருவில் ரெண்டு பக்கமும் அந்த பொம்மை வலை எல்லாம் விற்கிற கடைகள் தான் நிறைய இருக்குது. இங்கே அப்படியே சுற்ற வேண்டியது, அப்படியே இங்கே இப்போ திருப்பி போய் சாரங்கபாணி கோயில் அங்கே சுற்றி அப்படியே கும்பகோணம் 2 ரவுண்ட் அடித்து திருப்பி போகிறது, இதே தான் என்றைக்குமே தான் இருந்து. 50 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பியும் இதே இடத்துல இப்படி வர முடியுங்கிறது நான் கனவுல கூட நினச்சி பார்த்தது கிடையாது. அதுவும் மகா கும்பாபிஷேகம் நடக்கிற இந்த டைம்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் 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 நன்றி. Thank you, thank you, thank you. இப்படி
காலையில சிதம்பரம் போயிருக்கீங்க, கோயிலுக்குலாம் போயிட்டு இருக்கீங்க,
எதுங்க
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க.
ஐயோ எல்லாம் எப்பவுமே டைம் கிடைச்சா எல்லாம் இதுதான் பண்ணுறேன். இனி இப்போ இப்படியே அம்மங்குடி கோயிலுக்கு கொண்டு போனோம், எல்லாம் அந்த பழைய நினைவுகள் எல்லா கோயிலுக்கும் போனோம். எல்லா கோயிலுக்கும் அந்த கும்பேஸ்வரர் தான் வர டைம் இடையில வர முடியல, இப்போ வர முடிஞ்சல சந்தோஷம்.
தமிழகத்தை விஜயோட அரசியல் வரவேற்பு வந்து ஒரு பிரச்சனையாக எப்படி பாக்குறீங்க?
எதுங்க?
விஜயோட வரவேற்பு எதிர்ப்பு நிறைய இருக்கு. விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஐயோ சார் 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 சார்.